என்னைய அந்த கரடி மூஞ்சிட்ட இருந்து காப்பாத்து ப்ரோ.
என்னை பார்த்தா இவங்களுக்கு எப்படி தெரியுது? ஒவ்வொரு பொண்ணுக்கெல்லாம் லவ் பண்ணி லவ் பண்ணி ஏமாத்துதுங்க.
நான் எங்க நான் இங்க தான் ப்ரோ, பக்கத்துல மதுரையில இருந்து வந்திருக்கேன் ப்ரோ.
பக்கத்துலன்ற மதுரைன்ற பக்கத்துலன்ற மதுரைன்ற
இல்ல இல்ல அதனால பார்த்தாலே பாவம் மூஞ்சி தெரியுது நம்மளுக்கு.
ப்ரோ ப்ளீஸ்
ப்ரோ, அதெல்லாம் நீ எதுக்கு போற? எல்லாத்துக்கும் எல்லாரும் முடியாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும்.
தப்பா
நான் நான் கொஞ்ச நாள் தான் நானே இறங்கி வந்தேன். இல்லைன்னா அப்படியே
ப்ரோ. இல்லைன்னா என்கிட்ட இருந்து வாங்க, நான் டிக்கெட்டு காசு கொடுக்குறேன். இது வரல நான் காலேஜ் ஃபீஸ் அஞ்சு லட்ச ரூபா கட்டியிருக்கேன், அது கொடு.
ஏய் அஞ்சு லட்ச ரூபாய் நீ எனக்கு எங்க கொடுத்த? ஃபைவ் தௌசண்ட் அனுப்பிச்சு விட்டான் ப்ரோ.
சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட
ஓ போயா, உனக்கு ஆயிரம் பொண்ணு இருக்குதியா, நீ ஏன் அதெல்லாம் பிடிச்சி பண்ணிட்டு போயா நீ?
எப்படியாவது சேர்த்து வைங்க ப்ரோ.
உங்களுக்காக நிப்பாட்டினேன் சேர்த்து வேணா என்ன போ, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் ப்ரோ.
ப்ரோ.
நீ அதுக்கு மேல இருக்கு
ப்ரோ. என்னை தயவு செய்து காப்பாத்து ப்ரோ. என்னை பஸ் ஸ்டாண்ட்ல போய் டிராப் பண்ணு ப்ரோ. நான் கூட உங்க கூட வரேன் ப்ரோ. டிராப் பண்ணி விட்டுரு ப்ரோ.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
ப்ரோ
என்ன பிரச்சனைங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
போட்டோ ஃபில்டர் அவன் தான்.
மேடம் நான் கிளம்புறேன் மேம். பஸ்ஸில் ட்ராவல் தான் மேம் வந்தேன். மேம் ஒரு நிமிஷம் இருங்க. முதல்ல ட்ராவலில் தான் வந்தேன். நின்று சண்டை போகிறாங்க என்னன்னு கேட்குறேன்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மேம் இவன் தான் இவன் தான் பிரச்சனை. இந்த
இவன் ஸ்டேஷன் கூட்டு போறேன் வா, ஜீப் அங்க நிக்குது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இங்கேயே பேசி முடிச்சுட்டு போயிடலாம். வேணா வீட்டுக்குலாம் போனா வீட்டுக்குலாம் போனா பிரச்சனை ஆயிடும் மேம். வீட்டுக்குலாம் போனா
இல்ல இல்ல ஸ்டேஷன்
ஸ்டேஷன் போனா பிரச்சனை ஆயிடும். வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிடும்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஸ்டேஷன்ல எனக்கு ஆல்ரெடி உன் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு.
மேம் நான் கிளம்புறேன் மேடம். நான் கிளம்புறேன் மேம். ஒரு நிமிஷம் கேளுங்க, அந்த பொண்ணை கேளுங்க மேம். எனக்கு வேலை இருக்கு மேம்.
கிடைக்கும், நீ கிளம்புன்றல. உன்னை எனக்கு பார்த்தாலே பிடிக்கல.
கால்ல விழுவுமா?
ஏய் என்ன நீ என்ன என்ன நீ என் கால்ல விழுவுற?
கால்ல விழுவுமா? கால்ல விழுவுமா?
ஆமாமா, தயவு செய்து காப்பாத்துமா. கால்ல விழுறேன்னு சொல்றாமா.
உன் கால்ல விழுவுமா?
ஏய் ஏய் எந்திரின்றல. என்ன நீ என் கால்ல விழுவ போற?
தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவனை பொறுத்து மன்னித்து அருள் புரி.
ஆமா சேலம், நான் மதுரை.
இங்க பாருமா, நீ ஏஞ்சல் மாதிரி இருக்க.
நான் ஏஞ்சல் மாதிரி இருக்க, நீ பாத்தியா?
அப்ப தயவு செய்து உன் கால்ல
ஏய் ஏய் கால்லெல்லாம் கால்லெல்லாம் விழுக தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கான்.
நீங்களா என் கூட அந்த instagramல பேசினது?
ஆமாம்.
ஆ,
ஏங்க நான் தாங்க.
இல்லைங்க, அதுல ஒரு மாதிரி இருந்தீங்க, இதுல ஒரு மாதிரி இருக்கீங்க, அதான் பாக்குறேன் நான்.
அதான் நீங்களும் அப்படி தானே இருக்கீங்க.
இல்ல நீங்க அதுல சின்ன பையன் மாதிரி இருந்தீங்க, இதுல ஆ
நான் தாங்க கொஞ்சம் வெயிட் போட்டேன்.
நேர்ல உங்களை பார்த்த உடனே ஒரு மாதிரி இருக்கு.
இல்லைங்க, உண்மையிலே நான் தாங்க.
ஐயோ நெக்ஸ்ட் இல் அண்ணா சாரி.
ஆ ஏங்க ஏங்க ஏன் ஏங்க நீங்கள் தானே நேற்று ஃபோன் பண்ணீங்க, உங்களை பார்க்கணும் போல இருக்கு.
ஏங்க நான் பார்க்கணும் போல சொன்னேங்க, ஆனா நீங்க instagramல இருக்கிற மாதிரி இல்லையே நேர்ல. அதைத்தானே நான் சொல்றேன் உங்ககிட்ட.
ஏங்க வேற எப்படிங்க இருக்கணும்?
நீங்க அதுல ஏதோ ஒயிட்டா சின்ன பையன் மாதிரி இருந்தீங்க.
ஏங்க கொஞ்சம் வெயிட் போகும், உடம்பு ஏறினா சின்ன ப- பெரிய பையனா? ஒல்லியாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து ஆ, இருங்க ஆரோ. ஏங்க என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானே ஃபோன் பண்ணி வான்னீங்க சென்னைக்கு வ- ஆ,
நான் சென்னை வாங்கன்னு சொன்னேன், ஆனா நீங்க instagramல போற ரீல்ஸ் அந்த போட்டோஸ்ல எல்லாம் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கீங்க. நீங்க ஏமாந்தது என்ன ஏன் தப்பான்ற மாதிரி இருக்கு.
ஏங்க இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஷோ
எங்கங்க ஏமாத்தினேன்? ஏங்க உண்மையாக ஒருத்தன் வந்து இல்லை, ஒரு ஆறு மாசமா இப்போ instagramல பேசிட்டு இருக்கீங்க, வந்துட்டு இருக்கீங்க, வீடியோ காலில் பார்த்தீங்க, வீடியோ பார்த்தீங்க. இப்போ நேரில் வந்ததுக்கப்புறம் எப்படி என்னை இப்படி மோசமாக ட்ரீட் பண்ணுறீங்க?
நான் என்ன ட்ரீட் பண்ணேன்? நீங்க தானே நான் அங்க இருந்து நீங்க வரவங்களே என்ன உங்களை பார்த்த உடனே எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு.
உங்களுக்கு என்ன சாக்கு?
யாரா இவன், இவன் எதுக்கு நான் வர்றான் தேவையில்லாம? அப்புறம் தான் பாக்குறேன் நீங்க.
ஆ
நான் என்ன பண்றது?
ஏங்க இவன் இவன்னா நான் எ- உங்களுக்கு என்ன அவ்வளோ இதாக தெரியுது? ஏங்க உங்களுக்காக நான் வந்து நேரில் பார்த்து என் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் சொல்லி அஹ், அப்படியே கூப்பிட்டு போகலான்னு நினச்சா நீங்கள் வந்து
எங்க எங்க கூட்டு போவீங்க நீங்க? என்ன உன் முன்னாடி நீ என்னை பாக்குறதுக்கு அப்பா மாதிரி இருக்கேன், நான் உன் முன்னாடி வரணுமா?
ஏங்க ஏங்க அப்படிதான் நான் நினச்சிட்டு வந்தேன். அப்படிதாங்க
என்னங்க அப்படிதான்? உனக்கு எத்தனை ஏஜ் ஆகும்? ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்குமா? எனக்கு எவ்வளவு எத்தனை வயசு ஆகுதுன்னு தெரியுமா?
இப்போதான்.
எனக்கு பதினாறு வயசு தான் ஆகுது. இப்பதான் நான் டென்த் முடிச்சிட்டு இருக்கேன்.
ஏங்க பதினாறு வயசுல காதல் வந்தது இல்லையா? ஏங்க உலகத்திலேயே வந்து அஹ், அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா, பொண்ணுக்கு பையனோட அஞ்சு வயசு அதிக கூட அப்படிலாம் எத்தனையோ பேர் வாழ்ந்தவங்க இருக்காங்க.
ஏய் ஏமாத்துனது யாரு?
எனக்கு நான் என்ன ஏமாத்தினேன்?
நீ தானே ஏமாத்துன. நீ அந்த போட்டோ instagramல அந்த போட்டோ போட்டதெல்லாம் ஏமாத்துனது நீ தானே. யார் நானா ஏமாத்துனேன்?
நான் ஏங்க இன்ஸ்டா ஏதோ உங்களை பார்க்கணும்னு ஆசையில வந்தா நீங்க இப்படி உ- உடம்பு பெருசா இருக்குது. ஆஹ்,
எவ்வளவு பொய் சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா வீட்டுல? நான் நான் எங்க இருந்து வந்திருக்கேன் தெரியுமா? இப்போ சென்னை வந்து, சென்னை யாருக்காக நான் வந்தேன் இப்போ சொல்லு?
ஏங்க ந- நானு நானும் எதுக்காக உங்களை இவ்வளோ தூரம் ஏன் அவ்வளோ வேலையை விட்டுட்டு வந்தேன்?
ஆ? நீ தேவையில்லாம என்னை ஏமாத்திட்டு இருக்க. அங்க நின்று இருந்த நீ சரியா? அங்க நின்று இருக்கும் போதே நான் பார்த்தேன், யாரா இவன் இவ்வளவு கேவலமா இருக்கானே அப்பயே நினைச்சேன். லாஸ்ட்ல பார்த்தா அது நீ.
நான் என்ன கேவலமா இருக்கேன்? இங்க பாரும்மா, தப்பா பேசாத என்ன.
நான் நான் எங்க நான் எங்க தப்பா பேசுறேன்?
நான் உண்மையா இருக்கேன். நான் இங்க உங்க உண்மை ஏம்மா உங்களை மாதிரி போ
நான் எங்க தப்பா பேசுறேன்? இது ரோடுன்னு பாக்குறதால நான் அடிச்சுடுவேன். நான் எங்க தப்பா பேசுறேன்? ஆ
நீ என்ன ரோடுன்னு பாக்குற?
அமைதியா போயிரு இப்போ. நான் அமைதியா போயிரு நீ இப்போ.
என்னது? இப்போ நான் உன்னை என்ன ஏமாத்தினா? நீங்க இங்க பாரு, உங்களுக்கெல்லாம் வந்து ஆஹ், மூடு எப்படி சொல்றதுனாக்கா வந்து இந்த கார்ல வரவனும் அப்புறம் வந்து
ஆமா, நீ கார்ல தானே என்னை பிக்கப் பண்ண வரதா சொன்ன, ஏன் இப்ப நடந்து வந்திருக்கேன்?
கார் சர்வீஸ் விட்டுருக்கேன்.
நம்ம கார் உடனே சர்வீஸ் போய் போய் ஏன் பேசுற? நீ கார்ல தானே என்னை பிக்கப் பண்ண வரேன்னு சொன்ன நீ.
ஆமா,
ஆ,
இன்னும் தேவையில்லாமலாம் பேசுறேங்க. வாங்க உக்காருங்க வாங்க.
என்னையெல்லாம் இங்கெல்லாம் உட்கார முடியாதுங்க.
இதை பாருங்க, நான்லாம் வந்து உங்களுக்கு
இப்ப வெயில்ல வந்து என்னை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே?
ஒன்றும் இல்லைங்க, நான் வள வளலாம் பேச விரும்பல.
எங்கேயாச்சும் கூட்டு போய் பேசணும். என்ன சொல்ற நீ இப்ப? என்ன சொல்ற?
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்பா மாதிரி இருக்க நீ எனக்கு நேர்ல பார்த்தா.
ஏங்க
நான் என்ன பண்ண, என்ன அழகா இருக்கு, சரி சின்ன பையன் மாதிரி இருக்கு, ஸ்மார்ட்டா இருக்குன்னு நினைச்சுதான் நான் உன்னை லவ் பண்ணேன்.
அப்போ வந்து இல்லை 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 ஓ
ஆனா போலீஸ்ல உன்னை புடிச்சு கொடுத்தாதான் நீ அடங்குவ உண்மையாவே. நான் நான் யார் நம்பி வந்தேன் நானு?
இங்கே பாரும்மா, நீ ஏஞ்சல் மாதிரி இருக்க.
நான் ஏஞ்சல் மாதிரி இருக்க நீ பாத்தியா?
இங்கே பாரு, தயவுசெய்து உன் காலைல கூட விழுவுறேன்.
ஏய் ஏய் கால்லெல்லாம் கால்லெல்லாம் விழுங்க, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கான்.
இங்கே பாரு,
ஒழுங்கா எந்திரி, ஒழுங்கா எந்திரி, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க நீ.
நான் என்ன தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கேன்?
ஆ, கால்லெல்லாம் எதுக்கு நீ விழுகுற?
நான் என்ன தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கேன்?
ஆ,
நீ இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியாது.
நான் நான் இல்லாம இருக்க முடியாது. அப்புறம் நான் யாராச்சும் கூப்பிட்டு அடிக்க சொல்லிடுவேன் போலீஸ்ல. நான் சொல்லிடுவேன், அக்கா போலீஸ் கூப்பிடுவேன். என்ன நான் நான் ஒன்னு அடிச்சேன்னா நான் ஒன்னு அடிச்சேன்னா நீ என்ன பண்ணுவ நீ?
கணத்துல ஒரு அப்பு.
நீ என்ன பண்ணுவ? ஒழுங்கா ஓடி போயிரு, நான் என் ஊருக்கு கிளம்ப போறேன், நீ என்ன வேணாச்சும் பண்ணு.
இங்க பாரும்மா, நான் வந்துட்டேன், உன்னை நம்பி தான் வந்துட்டேன். நீ என்னை பார்க்க வந்துட்ட.
நீ நான் எங்கோ நான் உன்னை பார்க்க வந்தேன். நான் இன்ஸ்டாகிராம்ல நான் பார்த்தேன், அதுல பாக்குறதுக்கு அழகா.
நான் ஃபோன் பண்ணி சொன்னதுனால தான் கவனிச்சு இன்னைக்கு மாத்தி சொல்லுது.
அக்கா நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன்க்கா, அதுல அழகா இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா அங்கிள் மாதிரி இருக்கான், எனக்கு அப்பா மாதிரி இருக்கான். நான் எப்படி உன்னை லவ் பண்றது?
தேவையில்லாத நீதாம்மா பண்ணி. வா போலாம், வா போலாங்கிற, வா போலாம்,
ஏய் ஏய் அக்கா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, என்னன்னு கேளுங்க. கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு.
வா போலாம்.
என்ன நீ வா போலான்னு சொல்லிட்டு இருக்க? இவ்வளவு பேர் இருக்கிறாங்க,
எவ்வளோ பேர் இருந்தாலும் பரவாயில்ல, வா போலாம்.
தேவையில்லாம போயிரு.
சீரியஸாக சொல்கிறேன்.
நான் நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற? சீரியஸா என்ன சொல்ற நீ?
நீ நீ என்னை வந்தவொடனே இப்போ நீ வந்து நேரில் பார்த்தோன்னே நீ தேவையில்லாத பேசிட்டு இருக்க. அது இல்லை இது இல்லைன்னு
நான் நான் எங்க நான் எங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறேன்? ஆ,
நீ தேவையில்லாத பேசிட்டு இருக்க.
நான் தேவையில்லாமலாம் நான் பேசல.
எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, அசிங்கமாக.
ஏன் எல்லாரும் வேடிக்கை பார்த்தா பாக்கட்டும், பார்த்தா பாக்கட்டும்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. நீ மட்டும் இல்லை அப்படின்னா நான் அங்கேருந்து மேலேருந்து குதிச்சிருவேன்.
நீ குதி போய் கடல்ல கூட விழுந்து சாகு, எனக்கு என்ன வந்துச்சு?
வா, அங்கே பாரு ஆட்டோ நிற்கிது, வா போகலாம்.
போய் லாரி வருது பாரு, போய் விழுந்து சாகு போ.
வா, ஆட்டோ வருது, வா போகலாம்.
என்ன என்ன இல்லக்கா,
ஏம்மா ஆறு மாசமா என்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தது. பேசி இருந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு நான் வேணாம் இருந்தது. இன்னைக்கு நேரில் வந்து பார்த்துட்டு
நேர்ல இல்ல போன்ல அழகா இருந்தான் பாக்குறதுக்கு. சரி,
தப்பு இல்ல, அந்த மாதிரி பண்ணா ஒரு உயிர் போயிடும் இல்ல, அந்த மாதிரி பண்றது.
இப்போ பாருங்க, உங்க உங்ககிட்ட வந்து பாரு, யாருன்னே தெரியல, வம்புக்கு வரான்னு சொல்லுது. நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போனா யாரு?
குடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு சின்ன பொண்ணு வந்து பேசு.
என்னம்மா
சின்ன பொண்ணு இதுவா நான்
நான் இங்க பாரு, என்னை முட்டாளாக்குற நீ, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது.
நான் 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 எங்க ஒண்ணு முட்டாளாக்குறேன்? என்ன பைத்தியம் பண்றேன் நான்?
போயிடும்ல, இதெல்லாம் தேவையில்லாத.
தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க. இல்லை இங்கே இந்த இதை தேடி நான் எங்கே எங்கே தெரியுமா ஆறு மாசமா பேசிட்டு பழகி இருந்துட்டு இந்த மாதிரி வந்து பண்ணலாமா?
என்ன பண்ணலாம்? நான் நீ தான் என்னை ஏமா பைத்தியம் முடிச்சு சாங் எனக்கு என்ன வந்துச்சு?
பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது.
நீ என்ன அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கியா?
போறேன், எனக்கு ப்ரூஃப் இருக்கு என்கிட்ட.
ஏங்க என்ன ப்ரூஃப் வச்சிருக்க? என்ன ப்ரூஃப் வச்சிருக்க?
உனக்கு நான் ஜிபேல அனுப்பின ப்ரூஃப் இருக்கு,
என்ன ஜிபேல அனுப்பிச்சிருக்க நீ?
ஜிபேல அனுப்பின ப்ரூஃப் இருக்கு.
அஞ்சு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாயில எனக்கு குறைஞ்ச ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் நீ அனுப்பிச்சிருப்ப. எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் உடனே போறது கிடப்பாத தேவையில்லை அப்படின்னா கிளம்பு.
இங்க பாரு, இந்த மாதிரிலாம் தேவையே கிடையாது.
நானும் கிளம்புறேன் என் ஊரை பார்த்து.
சரி கிளம்பு.
பஸ்ஸுக்கு காசு கொடு எனக்கு, நான் போக. ஜிபே பண்ணி விடு பஸ்ஸுக்கு. உன்னை நம்பி தானே நான் ஏ உன்னை நம்பி தானே நான் வந்தேன்.
நான் என்னத்துக்கு காசை போட்டு விடணும்?
எனக்கு பஸ்ஸுக்கு காசு கொடு, நான் போக.
என் நீ நான் வேணும் தானே வந்த, நான் ஏன் உனக்கு காசு போட்டு விடணும்?
ஆ போயிட்டே இரு, கிளம்பு நீ ஃபர்ஸ்ட்டு.
இங்க பாரு, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க.
என்ன நான் தேவையில்ல எனக்கு ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டு கூட, நான் ஊருக்கு போகணும்.
ஆ,
அமௌண்ட்டு கொடு எனக்கு, அமௌண்ட் கொடு, காசு கொடு, நான் ஊருக்கு போவேன்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தரேன்.
நான் எதுக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்? அங்கிள் மாதிரி இருக்கு, நான் எப்படியும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
என்னை பார்த்தா உனக்கு அங்கிள் மாதிரி தெரியுதா?
ஆமா அப்படிதான் தெரியுது. அக்கா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காங்க, யாராச்சும் கேளுங்க. கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றாங்கக்கா. யாருன்னே தெரியாதுன்னு எப்படிக்கா கல்யாணம் பண்ண முடியும்?
யாருன்னு தெரியாது அவன்கிட்ட ஏன் துட்டு கேக்குற நீ?
இல்லைங்கக்கா, அவனை நம்பிதான் நான் வந்தேன் இந்த ஊருக்கு.
யாருன்னு தெரியாது ஏன் அவன்கிட்ட துட்டு கேக்குற?
என்னை வர வச்சதே இந்த பொண்ணு தாம்மா.
எப்படி துட்டு கேப்ப? உன் சொல்ல அவன் அங்கிள்னு சொல்லிட்ட, யாருன்னு தெரியாது அவன்கிட்ட நீ துட்டு கேக்குற? யாருன்னு தெரியாதுல்ல அந்த புள்ள.
தெரியுமா, இதுக்கு முன்னாடி லவ் பண்ணாமா?
அப்புறம் எப்படி தெரியாதுன்னு ஃபர்ஸ்ட் வாங்கி விட்டது தப்பு.
சொல்றதை கேளுங்கம்மா. மொபைல்ல பார்த்து லவ் பண்ணாமா, சரிங்களா? லவ் பண்ணி இப்போ வந்து நேர்ல பார்த்தா வேற மாதிரி இருக்காம்மா. இவனை நான் என்ன பண்றது?
நேர்ல வந்து அது எப்படி மொபைல் நேருக்கு நேரா பார்த்து லவ் பண்ணுவான். மொபைல் பார்த்து ஏம்மா இப்படி இல்ல, என்ன சொல்றதுன்னே தெரியல.
சென்னையில இன்னைக்கு வந்து பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருக்க எல்லாமே பண்ணிச்சு.
இவனுக்காக
நான் ஏன்னா இந்த பொண்ணு நான் வலுக்கட்டாயமா எனக்கு வந்து சேலம்மா.
என்ன ஊரு அவரு?
நான் மதுரையில இருந்து வரேம்மா, நான் என்னம்மா பண்றது?
இத்தனை பேர் அலாட்டா இருந்து எப்படாவ கர்ப்பமானா?
ஆமா வந்தேன். இல்லம்மா, இல்ல இவன் தான் சென்னையில இருக்குன்னு சொன்னான்.
இந்த இவங்க தான்மா போ நான் சும்மா இருந்தேன்னா எனக்கு மெசேஜ் இவங்க தான் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்க அழகா இருக்கீங்க
அதுல போட்டோல பாக்குறது. ஏய் என்ன நீ என்ன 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 நீ என் கால்ல விழுகிற?
விழுவணுமா சொல்லு, உன் காலில் விழுவணுமா? இங்க பாரு, உன் காலில் விழுவணுமா?
எந்திரி எந்திரி. ஆமாமா தயவு செய்து கால் வந்துருமா, கால்ல விழுகிறேன்னு சொல்றாமா.
இங்க பாரு, உன் காலில் விழுவணுமா?
ஏ ஏ எந்திரின்றல, என்ன நீ என் கால்ல விழுவ போற?
நான்
எந்திரி நீ ஃபர்ஸ்ட்.
பாருங்கம்மா,
என்ன நீ என்ன நீ லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? அமைதி எந்திரி.
இங்கேயே நான் உனக்காக நான் ஊரை விட்டெல்லாம் வந்து
ஏ ஏ அசிங்கமா பண்ற, அசிங்கமா பண்ற மணி, எந்திரி மணி. நீ அசிங்கமா பண்ணிட்டு இருக்க, நீ எந்திரி.
இல்லை,
என்ன நீ என்ன இல்ல, நீ எந்திரி ஃபர்ஸ்ட்.
ஒன்னா என்னை ஏற்றுக்கோ,
உன்னெல்லாம் என்னால ஏத்துக்கிற முடியாது, உனக்கு புரியுதா? உன்னெல்லாம் என்னால ஏத்துக்கிற முடியாது.
நான் கிளம்புற காசு கொடுங்கிறாம என்ன?
இவனை நம்பி தானே வந்தேன், இவன் தானே எனக்கு காசு கொடுக்கணும். நீ எந்திரி மணி, நீ அசிங்கமா பண்ணிட்டு இருக்க மணி.
ஏத்துக்க மாட்டானா அவன் எப்படி?
இது பாரு,
நீ என்ன நீ என்ன தேவையில்லாம என்ன நீ உண்மையா இருக்கிற?
உனக்காக உண்மையா இருக்கிறேன்.
நீ ஃபர்ஸ்ட் எந்திரி, நீ ஃபர்ஸ்ட் நீ அழுகாத.
பாக்குறேன் போன்ல சொல்ல உனக்கு வயசு தெரியல, இவ்வளவு வயசு பாக்குறேன்.
இல்லம்மா, போன்ல வந்து நல்லா சின்ன பையன் மாதிரி இருந்தான் சரியா? நேர்ல வந்து பார்த்தா எப்படி இருந்தா இவன்? எப்படி நான் கல்யாணம் பண்ணிட்டு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பிச்சைக்கார மாதிரி இருந்தான். இவன் என்ன வந்து வாழுவானா?
நீ எல்லாம் அடைய பாருங்க, நான் எவ்வளவு தூரம் இருந்து வந்திருக்கிறேன். என்னை ஆசை காமிச்சு ஏமாத்திட்டா.
ஏடா ஊரு ஓட ஒரு கம்மா மேல சேலம்
அம்மா சேலம், நான் மதுரை.
ஊரு ஓட கிளம்பி இந்த பார், இந்த அசிங்க நீ ஆவல சிங்கம். நீ போய் அந்த ஒண்ணு காலில் போய் விழுற கேவலமா இல்ல?
இல்லைம்மா இல்லைம்மா, நான் ஆறு மாசமா பேசிட்டு இருந்தேன். இப்போ ஏதோ ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இப்போ வர சொல்லிட்டு அங்கிள் மாதிரி இருக்கிறேன், ஆயா மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி நீ வேணாண்டாங்கிறா. மதுரையிலேருந்து வந்திருக்கேன், நான் சேலத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
இல்லைங்கம்மா, இவன் இவன் தான் நான் உலகம்னு நினைச்சு நான் வந்தேன். இவன் தான் என் வாழ்க்கைன்னு நினைச்சு நான்.
இவன் அவன் உன்ன உலகமா நினைக்கிறான். நீதான்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நீ ஏதாச்சும் பண்ணு, எனக்கு உன்னை பத்தி இதே இல்லை, நான் கிளம்புறேன்.
ஏய் இங்க வா, இங்க வா. ஏய் நில்லு.
என்னை ஏமாத்திட்டான் இவன்.
மேடம் நான்
போட்டோ ஃபில்டர் பார்த்து அவன் தான்.
என்ன ஏய், வா இங்க வா, இங்க வா.
மேடம் நான் கிளம்புறேன் மேம். ஜஸ்ட் நான் ட்ராவல் தான் மேம் வந்தேன். மேம் ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன பண்ணிட்டு
முதல்ல ட்ராவலில் தான் வந்தேன். நின்று சண்டை போடுறாங்க என்னன்னு கேட்குறேன், அவ்வளோதான்.
நீ யாரு? எங்க இருந்து? என்னம்மா பிரச்சனை?
அதான் மேம்.